நண்பர்களே, ஒரு நாளைக்கு 10 லிட்டர் தண்ணி இல்லாம, 2000 கலோரி சாப்பாடு இல்லாம நீங்க எத்தனை நாள் உயிரோடு இருப்பீங்க? ஒரு மாசம், 2 மாசம்? ஆனா 20 லட்சம் பேர் 40 வருஷம் உயிரோட இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம் நினைக்கிறீங்க? ஒரே பாலைவனம், சுட்டெரிக்கும் வெயில். வெயில்னா சும்மா சம்மர் டைம் இல்லை பிரதர், லைஃப் த்ரெட்டனிங் ஹீட். இங்க காத்து கூட குட் லக் ப்ரோன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். உயிரையே உலர வைக்கும் சூழல், எதுவுமே இல்லாத வெற்று நிலம். இப்படி ஒரு டெட் சோன்ல ஒரு தேசம், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு ஜெனரேஷனே சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, ட்ரெஸ்ஸு கூட கிழியாம 40 வருஷம் எப்படி உயிர் பொழைச்சாங்கன்னு தெரியுமா? நண்பர்களே, இந்த இது சாதாரண ஸ்டோரி இல்லை. This is God's master class in impossible logistics. இந்த 40 வருஷ ரகசியம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, உங்க லைஃப்ல இருக்கிற கவலை, குழப்பம், பயம் எல்லாம் ஜீரோவா மாறிடும். வாங்க தெரிஞ்சுப்போம். இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிற விஷயம் ஃபுட் சப்ளை. ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 14,600 நாட்களுக்கு சாப்பாடு. எப்படி? இவங்களுக்கு ஸ்விக்கி, சொமோட்டோலாம் வேண்டாம். இவங்களுக்கு டைரக்டா ஹெவன்ல இருந்து தான் ஆர்டர் வந்துச்சு. ஒவ்வொரு நாள் காலையிலும் தரையில் வெண்மையான மன்னா அவர்களுக்காக காத்திருந்தது. விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். ஒவ்வொரு காலையிலும் முகாமை சுற்றி வானத்திலிருந்து மன்னா விழுந்திருக்கு. ஒரு வகை தித்திப்பான அப்பம் இது. நான் வானத்திலிருந்து அப்பத்தை பொழியச் செய்வேன் அப்படின்னு தேவன் சொன்னார். இதுக்கு எந்த சப்ஸ்கிரிப்ஷன் பிளானும் தேவையில்லை. Cooking cancelled, shopping cancelled, stress deleted. யோசிச்சு பாருங்க மக்களே, 40 வருஷம் நான் stop, zero cooking, zero shopping, 100% divine delivery.
நம்ம வீட்டில் ஒரு நாள் சமைக்க லேட்டானா கூட மூட் அவுட் ஆயிடும். ஆனா இஸ்ரவேல் மக்களுக்கு தேவனின் டெய்லி ப்ரொவிஷன். சரி, இவங்களுக்கு மீல் பிளான் இருந்துச்சா? இருந்துச்சு. காலையில மன்னா, கார்போஹைட்ரேட்ஸ். மாலையில புரோட்டீன், காடைக்கறி. மாலை நேரத்தில் புரோட்டீன் எங்கிருந்து வந்துச்சு? விடுதலை பயணம் 16:13 சொல்லுது, மாலை நேரத்தில் காடை பறவைகள் முகாமை மூடியது. God literally sent a massive cloud of காடைஸ். அப்படியே மேலேருந்து லேண்ட் ஆயிடுச்சு. அவர்கள் வேணுங்கிறத பிடிச்சிக்கிட்டாங்க. Free range organic protein. 40 years non stop, daily, ultra consistent. 20 லட்சம் மக்களுக்கு சர்வ வல்லவரின் 24 மணி நேர சேவை. 40 வருஷம் ஒவ்வொரு வேளை உணவுக்கும் அவங்க சர்வ வல்லவரான தேவனை டிபெண்ட் பண்ணாங்க. இது அவங்களுக்கு சாப்பாடு இல்ல, கடவுளோட அன்பு. இப்போ ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா தண்ணீர். பாலைவனத்துல வாட்டர் என்பது இம்பாசிபிள். இவங்களோ லட்சக்கணக்கான மக்கள். ஆனா அவங்க டீஹைட்ரேட் ஆகல. எப்படின்னா, விடுதலை பயணம் 17:6 தேவன் மோசேக்கு சொல்லுகிறார், இதோ நான் அங்கே ஓரேபில் உள்ள பாறையில் உனக்கு முன்பாக நிற்பேன். நீ பாறையை அடி, மக்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும். மோசே அடிச்சார். என்னாச்சு? அந்த பாறையிலிருந்து தண்ணீர் ஊற்றாக வந்தது. பாறையிலிருந்து தண்ணீர். இது ஒரு தடவை மட்டும் இல்ல, எண்ணிக்கையாகமம் 20லும் இதே அற்புதம் மறுபடியும் ரிப்பீட் ஆகுது. No pipeline, no boring machine, no மாநகராட்சி supply. Just God running a mobile RO plant in wilderness. இவங்க குடிச்ச தண்ணீர் காட்ஸ் மினரல் வாட்டர் அப்படின்னு சொல்லலாம். அவர் திறந்த தண்ணீர் ஊற்று 40 வருடம் ஒரு தேசத்தை காப்பாற்றியது. நண்பர்களே, உங்க வாழ்க்கை ரொம்ப ட்ரையா இருக்கா? குடும்பம் ரொம்ப ஸ்ட்ரகிள்ல இருக்குதா? வேலை செய்யற இடத்துல ரொம்ப பிரச்சனையா உங்களுக்கு? One touch from God, only one touch from God உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்ககிட்ட விசுவாசம் இருந்தா போதும், கடவுள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார்.
இப்போ மூணாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, போடுறதுக்கு ட்ரெஸ்ஸு. பாலைவனத்தில் எங்க கடை இருக்கும் துணி வாங்க? வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரு கொஸ்டின், நீங்க ஒரு பேர் ஆஃப் ஷூஸ் எவ்வளோ நாள் போட்டிருப்பீங்க? ஒரு வருஷம், 2 வருஷம். இப்போ நல்லா கவனிங்க, இஸ்ரேல் மக்கள் 40 வருடம் பாலைவனத்தில் நடந்தாங்க. அதே சாண்டில்ஸ், அதே ட்ரெஸ். இணைச்சட்டம் 8:4 சொல்லுகிறது, இந்த 40 ஆண்டுகளும் உங்கள் மேலுள்ள ஆடை நைந்து போகவில்லை, உங்கள் காலடிகள் வீங்கவும் இல்லை. இணைச்சட்டம் 29:5 வாசிக்கிறோம், 40 ஆண்டுகள் நான் உங்களை பாலை நிலத்தில் கூட்டி வந்தேன், அப்பொழுது உங்கள் மேலுள்ள ஆடைகள் நைந்து போகவில்லை, உங்கள் காலில் உள்ள காலணிகள் பழுதடைந்து போகவும் இல்லை. இதை நினைச்சு பாருங்க, 40 வருஷம் குழந்தை பிறந்து பெரியவங்க ஆகிற வரை அவர்களுடைய சாண்டல்லையே வாக் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன். இது என்ன ஆடிடாஸா, நைக்கா? இல்லை, இது காட்ஸ் கேரண்டி. ஒரு டிஷர்ட்டை ஒரு வருஷம் பயன்படுத்தினாலே ஃபேட் ஆகிடும். ஆனால் இவங்களுக்கு காட் லெவல் மெயின்டெனன்ஸ். எதுக்காக அப்படின்னா, அவங்க ஒரு ஹோலி நேஷன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அடுத்தது இவங்களோட சர்வைவல் சீக்ரெட். நல்லா கவனிக்கணும். இவங்களுக்கு கூகுள் மேப்ஸ் இல்லை, ஆனால் இவங்களுக்கு GPS இருந்துச்சு. அதாவது காட்ஸ் பொசிஷனிங் சிஸ்டம். விடுதலை பயணம் 13ஆம் அதிகாரம் 21-22 வரை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளிகாட்ட நெருப்புத் தூணிலும் இருந்தார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்வதற்காக அவர் அவர்கள் முன்பாக சென்று கொண்டிருந்தார். பகலில் மேகத்தூணும் இரவில் நெருப்புத் தூணும் மக்களை விட்டு அகலவே இல்லை. மேகத்தூண், கிளவுட் பில்லர், இது பகலில் நிழல். ஏசியும் இதுதான், டைரக்ஷனும் இதுதான். நெருப்புத்தூண் இது இரவில் வெளிச்சம் கொடுத்தது. ஹீட்டரும் இதுதான், காட்டு விலங்குகள்கிட்டிருந்து பாதுகாப்பும் இதுதான். இந்த மேகத்தூண் மூவ் ஆனா மக்கள் மூவ் பண்ணாங்க. இந்த மேகத்தூண் ஸ்டாப் ஆனா மக்கள் ஸ்டாப் ஆனாங்க. இந்த பில்லர் தான் அவங்களோட டிராவல் ஏஜென்ட். அவங்க ஒன்றும் சும்மா சுத்திக்கிட்டு தெரியல, தேவன் அவர்களை வழி தவறாமல் நடத்தி கொண்டிருந்தார். தேவ பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் எங்க போறது எப்படி போறதுன்னு தெரியாம இருக்கீங்களா?
God still runs the navigation system. Just watch the cloud. அடுத்து இவங்க சந்திச்சது இவங்களோட எதிரிகள். அவங்க சும்மா நடந்து போகல. இந்த 40 வருஷத்துல அவங்களுக்கு நிறைய எதிரிகள் வந்தாங்க. விடுதலை பயணம் 17இல் வாசிக்கிறோம். அமலேக்கியர் இஸ்ரவேலரை எதிர்த்து போரிட வந்தனர். ஆனால் தேவன் அமலேக்கையும் அவனுடைய மக்களையும் வாளுக்கிரையாக்கி முறியடித்தார். தேவன் இஸ்ரவேலருடைய எதிரிகளை சிதறடித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். எண்ணிக்கையாகமம் 21ஆம் அதிகாரத்தில் தேவன் சீகோன், ஓகு போன்ற அசுரத்தனமான மன்னர்களையும் இஸ்ரவேலர்கள் வெல்லும்படி செய்தார் என்று அங்கே வாசிக்கிறோம். ஆனால் இஸ்ரவேலர்கள் zero military training, zero war strategy, but the result total victory. அவங்க டிஃபென்ஸ் சிஸ்டம் யார் அப்படின்னா அந்த பில்லர், அந்த ஃபயர் பில்லர், அந்த நெருப்பு தூண் அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்னது. அந்த நெருப்பு தூண் இருந்த காரணத்தினால எதிரிகள் இஸ்ரவேல் ஜனங்களை நெருங்கக்கூட முடியல. ஏன்னா 100% divine defense. Because God was their military intelligence, God was their defense system, and God was their battlefield commander. அன்பு நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே போல்தான். விமர்சனங்கள், பிரச்சனைகள், நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே இருக்கிற அரசியல், மறைந்திருக்கும் எதிரிகள், கூடவே இருக்கும் நம்பிக்கை துரோகிகள். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு போரிலும் சண்டையிடத் தேவையில்லை. மாறாக தேவனுக்கு கீழ்ப்படிதலில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் போராட்டங்களை தேவன் கவனித்துக் கொள்வார். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, கடவுளுக்கு இவர்களை 40 வருடம் பாலைவனத்துல சுத்தி அலைய விடணும்னு ஏதாவது தேவை இருந்துச்சா? இது பனிஷ்மெண்டா? இல்லை, இது ஸ்பிரிச்சுவல் பூட் கேம்ப். அவர்களை அமலேக்கு, சீகோன், ஓக் அப்படின்னு எதிரிகள் அட்டாக் பண்ணும் பொழுது கடவுள் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். ஜீரோ மிலிட்டரி ட்ரைனிங்கிலும் 100% டிவைன் டிஃபென்ஸ். ஆனால் ரியல் ரீசன் என்ன தெரியுமா? இணைச்சட்டம் 8:2 தேவன் சொல்லுகிறார், அவர் தம் கட்டளைகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களோ மாட்டீர்களோ என உங்கள் உள்ளத்தின் சிந்தனையை அறிந்து கொள்ள தேவன் சோதித்தார் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பாலைவனம் என்பது அவர்களின் இதயத்தை தேவனுக்கு வெளிப்படுத்த ஒரு ட்ரைனிங் கிரவுண்ட். அங்கே அவர்கள் கற்றுக்கொண்டது என்ன?
40 years in the wilderness, that he might humble you, testing you to know what was in your heart,
மன்னா மட்டும் போதாது, மன்னாவை அனுப்பின தேவன் தேவை.
கல்லிலிருந்து வரும் தண்ணீர் மட்டும் போதாது, அந்த தண்ணீர் தரும் ஜீவனுள்ள கர்த்தர் தேவை. அவர்களை நடத்தின தேவனை நம்ப கற்றுக்கொள்ள இதுவே தேவனுடைய பயிற்சி மைதானம். இந்த 40 வருடம் என்பது இஸ்ரவேல் மக்களுக்கான character academy, obedience training, heart cleaning, trust development. சரி, இந்த ஸ்டோரியிலிருந்து நமக்கு என்ன பாடம் கற்றுக்கொள்ள முடியும்? அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் இந்த பாலைவன சூழ்நிலைகள் வரும். இன்று நம்முடைய பாலைவனம் என்பது மணல் இல்லை, மாறாக மன அழுத்தம், மென்டல் ஸ்ட்ரெஸ், பயம், பதட்டம், உடைந்த உறவுகள், பணப்பற்றாக்குறை, வேலை நிச்சயமற்ற நிலை. ஆனால் ரகசியம் ஒன்றுதான், கடவுளின் வியூகம் மாறவே இல்லை. நம்முடைய கேரக்டரை செதுக்குகிற இடம் கம்ஃபர்ட் ஜோன் இல்லை மக்களே, மாறாக அது பாலைவனம்தான். கஷ்டம் வரும்போதுதான் நம்ம டிபெண்டன்ஸ் எதுல இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். வேலை பிரச்சனை, குடும்ப பாரம், உடல் ஆரோக்கியம் பற்றிய கவலை, கடன் பிரச்சனைகள், மனதின் அமைதியின்மை எல்லாமே ஒரு வகையான பாலைவனம்தான். ஆனால் உண்மை என்னவென்றால், இஸ்ரவேலின் தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். உன் பிரச்சனை என்கிற பாலைவனத்தில் அவரே மன்னாவை அனுப்புவார். எதிர்பாராத வழியில், எதிர்பாராத நேரத்தில் அவர் உனக்கு உதவி செய்வார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் மனதின் பாலைவனத்தில் அவரே கல்லை அடித்து ஆறுதல் மற்றும் சக்தியின் ஊற்றை உனக்காக அவர் பாய்ந்தோடச் செய்வார். உன் வாழ்க்கை பயணத்தில் அவரே மேகத்தூணாக உனக்கு வழிகாட்டுவார். அவரே நெருப்பு தூணாக உன்னை அவர் பாதுகாப்பார். நண்பர்களே, நீங்கள் பலமாக இருப்பதால் உயிர் பிழைக்கவில்லை, மாறாக அவர் உங்களை வழிநடத்துவதால் நீங்கள் உயிர் பிழைக்கிறீர்கள். நமக்கு எது பாலைவனமா தோணுதோ அதுதான் நமக்கான ட்ரைனிங் கிரவுண்ட். தேவன் நம்மை அங்கு உருவாக்குவார், உதவி செய்வார், துணை இருப்பார், நம்மை அவர் பாதுகாப்பார். நண்பர்களே, நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இஸ்ரவேல் மக்கள் மாதிரி நம்முடைய சுய பலத்தில் நம்பிக்கை வைக்காமல் நம்மை நடத்தும் தேவனில் முழு நம்பிக்கை வைக்கிற பொழுது, அவர் கொடுத்த கட்டளைகளை பின்பற்றுகிற பொழுது, அவர் நம்மை ஆசீர்வாதம் என்னும் வாக்குத்தத்த நாட்டுக்கு நிச்சயமாக கொண்டு செல்வார். ஏனென்றால் அவரே சர்வ வல்லவர், காட் அல்மைட்டி, Elshaddai.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் பட்டன் அழுத்துங்க. இந்த செய்தி உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை தந்திருந்தால் கமெண்டில் பிரைஸ் the Lord என்று பதிவிடுங்கள். இந்த அறிவுரை உங்கள் நண்பர்களுக்கும் தேவை என்று நினைத்தால் இந்த வீடியோவை மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உள்ள பாலைவனங்களை ஜெயிக்க தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்கள் பாதைகளுக்கு வெளிச்சமாக இருக்கட்டும். அந்த வெளிச்சத்தை தவறாமல் பெற Arul360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம்.